ஆட்கள்
அங்கே அங்கே இருந்து இடிச்சு அப்படியே சேவட்டு கொண்டு வந்துச்சு. இல்லை, அந்த பிள்ளை போட்டிருந்த நதியா ஷூ அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், அப்படியே சுருண்டு போய் சுருண்டு போய் கிடந்ததை நான் பார்த்தேன். அப்படியே என் என் மனசு வந்து அப்படி சின்ன பொம்பளை பிள்ளை என்று தான் நான் கால் அப்படியே சரின்னு நினைக்கிறேன். ஏன்டா அப்படியே ஃபுல்லாக எழுபட்டுருக்கு. அவன் பைக்கில் எழுபட்ட ஸ்டாண்டை பாருங்க, அப்படியே ஃபுல்லாக எழுபட்டு கொண்டே வந்துருக்கு. பாருங்க, ஸ்கூலில் தான் போட்டி என்பதற்கான இது நடந்திருக்கு. இப்படி போல என்ன?
எனக்கு தெரியல, எனக்கு ஆறு டிரைவர் ரெண்டு தெரியாத டிப்பர் ரெண்டு அது.
ஆமாம்.
அப்ப ஏன் நிற்கும் டெய்ல கொஞ்சம் அப்படி நாங்கள் அவடத்துல வேண்டி வாரம் அப்படி வர புள்ள இப்படி கூட தங்கால நான் வாரம் மறைக்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்.
நான் கோவு.
இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறையில் தான் வந்து நிற்கிறோம். அதாச்சும் வந்து இன்றைக்கு வந்து பழைக்கு போகணும் என்று சொல்லி அவசரமான அலுவல் இருந்தது. விடிய காலம் எழும்பி போய் நாங்கள் வரும் பொழுது எங்களுக்கு வந்து தாங்கக்கூடியாத தாங்க முடியாத ஒரு அதிர்ச்சியான ஒரு செயல் ஒன்றை கண்டது. உண்மைக்குமே வந்து எங்களால் அதை வந்து பார்த்ததுமே நாங்கள் அந்த இடத்துல சொல்லி வேலை இல்லாத அளவுக்கு நாங்கள் என்ன சொல்கிறது, இப்போ உங்களுக்கு ஒரு இனி இல்லாமல் ஒரு தாங்கக்கூடிய தாங்க முடியாத ஒரு செயலை கண்டால் உங்களுக்கு அது எப்படி இருக்குமோ அப்படித்தான் எங்களுக்குமே இருந்துச்சுது. உண்மையாகவே வந்து சொல்லுவாங்க அந்த அஞ்சும் கட்டு அறிவும் கட்டு போய் நின்றேன்னு சொல்லி, அது வந்து எனக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு நான் அதை கண்டிருக்கிறேன். அஞ்சும் கட்டு அறிவும் கட்டு போய் நின்றது என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து பார்த்தது உண்மையாகவே எனக்கு இப்போ கூட நான் அதில் வந்து கதைக்கிறேன். என்னுடைய தலையிலேருந்து உடம்பு எல்லாமே வந்து விரைச்சி போய் இருக்குது என்று சொன்னால் நடந்த சம்பவம் என்ன மாதிரி இருக்கும் எப்படி இருக்குமென்றது தான் அதை வந்து உங்களுக்கு நான் வந்து ஃபுல்லாக வீடியோவில் வந்து நான் வந்து தெரிவிச்சிருக்கிறேன். உங்களுக்கு பின்னுக்கு பார்க்கலாம். அதாச்சும் வந்து இதில் வந்து வீடியோ எடுக்கும் பொழுது கூடி உண்மைக்குமே கோவு கூடி கண் கலங்கி ட்டான். என்ன சொன்னால் எங்களை பற்றி நாங்கள் வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து எங்களை போல தான் மற்றவங்களையும் வந்து உண்மையாகவே நேசிக்கிறது. இது தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போ கோவு கூடி வந்து அதில் கண் கலங்கிட்டான். கண் கலங்கினன்றதை விட இப்போ இப்போ நடந்தது வந்து எங்களுக்கு நடந்ததுன்றது மாதிரி எங்களுக்கு தெரியும். நான் வந்து நானும் கோவம் திரியிறேன்னு சொன்னால் என்ன மாதிரி தான் உண்மைக்குமே கோவம். அதாச்சும் நான் எல்லோடையுமே கூட நான் ஃபுல்லாக திரியிறது என்னுடைய ஃப்ரெண்டு அவன் இப்போ ஒரே மாதிரி தான் நாங்கள் ரெண்டு பேருமே. அப்போ அதில் வந்து உண்மையாகவே இன்றைக்கு நாங்கள் போ போனது எங்களுடைய ஒரு வேலை விஷயமா. ஆனால் நாங்கள் திரும்பி வர மட்டும் அந்த ரோட்டில் நடந்த சம்பவம் வந்து எங்களால் தாங்க முடியலை. அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாலும் நீங்கள் கண்டிப்பான முறைக்கும் தாங்க மாட்டீங்க. அதை வந்து உண்மையாகவே எங்களுங்கண்ட பிள்ளைகளுக்கு எங்களோட பிள்ளைகளுக்கு நடந்தது மாதிரியே உண்டு. அதை வந்து நினைக்கும் பொழுது இப்போ நாங்கள் என்ன என்னன்னு சொல்றது,
உண்மையிலே நான் இப்போ அந்த இடத்துல உண்மையிலே நான் நான் உண்மையாக சரியான கண் கலங்கி எனக்கு ஒரு இதாக போட்டது, எனக்கு சரியான கவலையாக போட்டது. உண்மையிலே அந்த இடத்துல எந்த பிள்ளைக்கு நடந்த மாதிரி தான் நான் நினச்சேன். நான் இப்போ வேறு யாரும் இல்லை. இப்போ சின்ன பிள்ளைகளை கண்டா எல்லாருமே எங்களோட பிள்ளைகள் மாதிரி தான் நாங்கள் நினைக்கிறது.
கண்டிப்பாக
உண்மையில நான் அந்த இடத்துல இந்த பிள்ளைக்கு ஒரு சம்பவம் நடந்த மாதிரி தான் அந்த இடத்துல நான் நினைச்சேன். நான் இப்போ கூட அந்த இதுலேருந்து நான் தெளியலை.
நான் நாங்கள் த உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, இன்றைக்கு என் மண் தலையில் இருக்கிறது வந்து தலையில் இருக்கிற சுமையை நீங்கள் புரிஞ்சு கொள்கிறீங்களோ எனக்கு தெரியலை.
அந்த
இதை இதுண்ட ஊருக்குள்ளே இருக்கிறவங்க கூடியோ இல்லையண்டா அவங்களுடைய சொந்தக்கார கூடியோ எப்படி நினச்சி கொள்கிறாங்களோ தெரியலை. ஆனால் அவங்களுக்கு நடந்த சம்பவத்தை நினச்சி உண்மைக்குமே என்னாலேயோ சரி கோவாலேயோ வந்து தாங் எங்களால் மனசு வந்து என்னோ தெரியலை, கடவுள் எங்களை வந்து அப்படியே படைச்சிருக்கிறாருன்றதை நான் சொல்லலும். ஏன்னு சொன்னால் எல்லாருமே அந்த ரோட்டில் நிறைய பேர் நான் கண்டேன். நான் எல்லாரும் வந்து நார்மலாக பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. நாங்கள் கண்டது வந்து ஒரு மணிக்கு நடந்த சம்பவம். இப்போ வந்து நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் யாழ்ப்பாணம் எல்லாம் போயிட்டு ஆறு மணி ஆகுது நேரம். ஆனால் ஆறு மணியிலிருந்து
எங்களோட எங்களோட அலுவெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து நிற்கிறோம்.
வந்து நிற்கிறோம். ஆனால் ஒரு என்னன்னு சொல்கிறது, எங்களுக்கு எங்களோட வீட்டில் நடந்தது என்றதையே நினச்சி கொண்டிருக்கிறோம். தாங்கவே உண்மைக்குமே முடியலை. இதுக்கு காரணம் என்னன்றது வந்து ஃபுல்லாகவே வந்து வெளியில் வீடியோவாக இருக்குது. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பழையிலேருந்து வந்துன்றது நாங்கள் வந்த இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் உண்டு பாருங்க. எப்படி டிப்பர் வந்து ஏறி நிற்காண்டு பாருங்க மோட்டர் சைக்கிள்.
போட்டிக்கு நாங்கள் எல்லாரும் போட்டி தாங்க.
ஆ பிள்ளைங்க
உள்ள டிஃபன் போட்டு நான் ஆட்டோல கொண்டு போய் தாயன் சேர்த்து ஓ
தாய் நான் ஏறின மாதிரி வாகனம் ஏறி இருக்கோம்.
அது நாங்க காலையில நான் இப்படி வந்துட்டு இருந்தேன். நான் அப்ப இதுல விழுந்த கண்ட நாங்கால புள்ளடம் நாங்கால தாய் இடந்து
ஸ்கூலால் ஏறி
ஸ்கூலுக்கு போட்டி கொண்டு போறோம். போட்டி கொண்டு வரோம். நான் இதுல வந்துட்டேன். இதுல அடிபட
தெரிஞ்சாங்க
அது தெரியாது, இந்த ஸ்கூல்ல தெரியல. விழுந்த தாய் அங்கால விழுந்துல தாய் கொஞ்சம் அந்த உயிர் அந்த ஒரு கைகால ஆடிச்சு இந்த புல்லு
எங்க கொண்டு போகணும் பின்னாடி கொண்டு
இல்ல எதுக்கு கொண்டு போய் நமக்கு தெரியல. ஓட்டோல வந்து ஏத்தின வெள்ளம் எங்க கொண்டு வந்து எங்களுக்கு அப்படி அந்த பயந்து
சின்ன பிள்ளையாக்கா
இது காயமண்டது மாதிரி.
இல்ல நாங்க அப்படி அப்படி வந்தோன் இருந்து நாங்க இந்த வேற அதுல புள்ள விழுந்து இஞ்சால நடந்து தாய் அங்கால சொட்டு பக்கத்து பக்கத்து அது எங்களுக்கு தெரியல.
ஓ டிப்பர்காரனுங்க டிப்பர்காரனுங்க
டிப்பர்கார ஆள் இல்ல எல்லாரும் வந்துட்டு நான் ஓடி யார் டிப்பர் ஆள் இறங்கினு தெரியல.
உங்களுக்கு பிள்ளை எங்க படிக்க உங்க பிள்ளை போட்டி எப்படியா?
இல்ல இங்க நாங்க போட்டிக்கு கொண்டு போறோம். இங்கிலீஷ் வேம்புராணி பள்ளிக்கூடத்துல போட்டி இன்றைக்கு நாங்க வந்துட்டு நாங்க தர்மாக்கின ஸ்கூலுக்கு.
ஆ ரைட், சரி சரி. டிரைவர் ஓடிட்டார் போல என்ன?
எனக்கு தெரியல, எனக்கு யார் டிரைவர் தெரியாத டிப்பர் ரெண்டு அது.
ஆமாம்.
அப்ப ஏன் நிற்கும் இதுல கொஞ்சம் அப்படி நாங்க அவடத்துல வேண்டி வாரம் அப்படி வர புள்ள இப்படி தங்கால வார மறிக்கமா அவ ஏத்துற டிரைவ் பண்ண வாகனம் இல்ல, பாட்டு கொண்டு வந்து டக்குன்ட்டு ஏத்தி விட்டுட்டு.
பாப்பாங்க பாப்பா. சரி, நன்றி அக்கா. என்ன என்ன நடந்தது தெரியுமா?
ஓ பஸ் ஸ்டாண்டுக்குள்ள நின்றது.
என்ன நடந்தது? ஓ ம்
அவன் அங்கேருந்து வந்திருக்கிறான். இவன் என்ன செய்யிருக்கிறா, இதுக்குள்ள திருப்பி இருக்கிறா போலோட. அவனாலே ஒன்றும் செய்யல.
அது சரியோ.
ஆ மோட்டர் சைக்கிள் இதுக்குள்ளால இங்கே இருந்தான்.
மறையில
ஓ இல்லை க்ரோஸ் பண்ணினா அவங்க ஒன்றும் செய்யலை.
க்ரோஸ் பண்ணியிருக்கிறோம் மோடி என்ன
இவன் ரெண்டு வாகனம் இருக்குது.
மறைவில தான்
ஆளுக்கு அவ ஆளுக்காயுமே
காயம் தானே அப்புறம் என்ன காயம் பெறாம விடுமா?
இல்லை இல்லை, அதுதான் கேட்குறேன். ரத்தம் பெறையிலன்னு சொல்கிறா, அடிபாட்டுடுது.
ரத்தம் பெறுது, சின்ன பிள்ளையா ரத்தம் பெறுது.
எந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒன்றும் தெரியா பழைக்க.
இங்கே இங்கே பல
பார்த்து நாங்கள் இங்க இருந்தாங்க பார்த்து நாங்கள் புள்ளி அப்படியே விழுந்துதான்.
ஆ விழுந்தது
ஓ அடிபட அப்படியே தூக்கி இறங்கி இங்கால விழுந்துறாந்து. அங்காலேருந்து நாங்க போகல இல்ல புள்ளிய பார்க்க. தூக்கினாக்களுக்கு தான் தெரியும் அது ரத்தம் வந்து என்ன ஹெல்மெட்டோட அப்படியே
ரத்தம். நாங்கள் நாங்கள் தான் தூக்கி ரத்தம் பிள்ளைக்கு தான் அது.
ஆனால் உண்மையில என்ன சொல்கிறது,
கோட்டைக்கு கொண்டு வா வேம்புராணி ஸ்கூல்ல கோட்டை.
நீங்களும் மேம்படுக. நீ
ஓ நாங்கள் இப்படியே வந்துட்டு இருந்தோம். நாங்கள் கனமே வந்தாங்க இப்படியே.
நான் ஸ்கூலுக்கு போனேன், அதுதான் அவ திருப்பி இருக்கிறா. என்ன
ஓ உங்க ஸ்கூல்ல போ
ஆனால் சரியான அவதானமாக பார்த்து ஓடணும். ஏன்னா ரோடு இல்லை,
சி இல்லை வாகனம் வந்து இவர்ட பஸ் ரெண்டு நிற்கிது. அதில் என்ன அவர் அதால் வந்து கொண்டு எங்க மர மரவு மரவு அவ அங்கால வாகனம் வேற இல்லையாண்டு இவ திருப்பிட்டான்.
மறைவில பஸ்ஸில் வந்து மறைவில
அதான் மெயின் பிரச்சனை.
திருப்பே இல்லை. அது வேலை அவதானிக்கணும். அவசரங்கள் அது வழுது இல்லை.
பிள்ளைக்கு ரத்தம் ஊற்றி கண்ணை கட்டு
இல்லை, நான் இடிச்சிருக்கல, அப்படி நெத்தியல்ல அடிபட்டு நெத்தியல்ல பட்டிருக்கும். ஆ ஓ
இல்லை ஹெல்மெட் பிள்ளை ஹெல்மெட்டோட தான் போகுது பிள்ளை.
சைக்கிள் இப்படி கிடக்குது. ஆமாண்ணா, ஓகே. மிக அவதானமாக நடந்து கொள்ள தெரியுமே. ஆளுக்கு மேலே ஒரே இருக்கும் போல என்ன. ஓ ஆளுக்கு மேலே பட்டிருக்கு. இந்த செருப்பு கடை கீழே
என்னென்ன
ஆளுக்கு மேலே இடிச்சிருக்கு, ஆளுக்கு இடிச்சிருக்குண்ணே. செருப்பு இதுக்கு இருக்குல்லோ அன்றைக்காக இடி.
ஓ அங்கே இல்லை, அடி அடிபட்டு இங்கே எழுபட்டு வந்திருக்கு.
ஐயோ
இந்த அதுல இல்லை அடிபட்டு.
ரெண்டா நீங்களா நீங்கள் யாரு? ஓ
அவுட்டமா கால் உடஞ்சி போச்சு பிள்ளைங்க காலையில் அவங்க அந்த மாதிரி இப்போ இறங்கி
என்ன தெரியல.
தேவைட்டு இருக்கிற ஐயோ சரியான சிக்கல் நினைஞ்சு சூ புள்ளை இதுல
இதுல தான் அடி விழுந்துங்க. திருப்பி இருக்கிறாங்க. இங்க இதோட அடி வாட்ட திருப்பி இறந்துருக்காங்க.
இல்லை யாரில் பிள்ளை சரியென்று பார்க்கல தான் பா புள்ளேன் கால் இன்ச்சு சூ இப்படி இருக்குன்னு சொன்னால்.
அங்க நிறுவத்து இங்க விழுந்து அங்க கொண்டு
ஆனா இங்க அடி விழுந்துரு, இங்க அடி விழுந்துதான் அங்க அழுபாட்டு போயிருக்கு.
கொண்டு போய் இங்கதான் அடி
இழுபட்ட விலங்கு இதுல இருந்து
ஓ இஞ்சி இதுல இருந்து இது இழுவட்டிருக்கு, சைக்கிள் இழுவட்டிருக்கு இஞ்சி.
இல்லை பிரேக் இங்கே அவன் அடிச்சு அங்கே அங்கே
இல்லை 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 பிரேக் இல்லை, பிரேக்கு மடிச்சிக்கணும். பிரேக் அவர் அங்கேயே அடிச்சிட்டார் பிரேக்கு.
பிரேக் அங்கே அடிச்சுட்டா ஒன்றும் சிக்கல்.
இங்கே இருந்து ஃபுல்லாக அழுவட்டிருக்கு சைக்கிள், ஸ்டாண்டில் அழுவட்டிருக்கு. இந்த
நம்பர் எழுதிக்காங்க. அது இல்லை, நம்பர் தெரியுமா? ஜாக்கி நம்பர் செல்லோட ஜாக்கியில் விடாது. வேம்பரணி வேம்பரணி தான், வேம்பரணி முறை செய்யலாம்.
ஆள் ஓடிட்டார் போடக்க, டிப்பர் கார் விட்டு ஓடிட்டார் போடக்க.
ஆ சரி, ஆள் நிற்கிது அங்கே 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 சோதரி
நிற்கிதா எங்க அவரா?
ஆள் அங்கே இருந்து எழுபாட்டுருக்கானா என்ன?
ஸ்கூல் ஸ்கூல் பிள்ளை இந்த செருப்பை பேர் அங்கே அவ அங்கே இருந்து இடிச்சு அப்படியே சேவட்டு கொண்டு வந்துச்சு. அவன் செருப்பு அங்கே உள்ளு கிடக்கு. பொம்பளை பிள்ளை தான் மற்றது கிடக்கு. பாருங்க, ஸ்கூல்ல தான் போட்டி என்று வரைக்கும் இது நடந்திருக்கு. இப்படி
நிலவட்டு தான்
சின்ன பொம்பளை பிள்ளை என்று தான் நான் கால் அப்படியே சரியா நினைக்கிறேன். ஏன்டா அப்படியே ஃபுல்லாக அழுவடுறது அவன் பைக்கில் எழுபட்டு ஸ்டாண்டை பாருங்க, அப்படியே ஃபுல்லாக அழுவட்டு கொண்டே வந்துருக்கு. கீழே வேறு சைக்கிள் எங்கே நிற்கிறேன் கீழே அப்படி இங்கே அங்கே அவன் செருப்பெல்லாம் கீழே கிடக்கு, அப்படி நசிச்சு போட்டு தெரியுது.
பிள்ளைங்க மட்டும் அறிவு இல்லாம கிடந்தா மற்ற காயங்கள்
லேசில் மயங்கி இருக்கும். என்னென்னு சொன்னால் கால் வலி எல்லாம் மிதம்பி போடுது.
மற்ற இதுல பெருசா அடிபடல, பைக்ல தான் அடிபட்டு.
ம் அவன் நாங்களும் விழுந்துட்டு நம்ம
அவன் இங்கே
அந்த கவுண்ட் கூட போய் பத்தியா
ஆ ஓ பின்னாடி அந்த திருப்பி இருக்கணும், திருப்பி அப்படி இடிச்சது.
அங்க இருந்து வந்து இடிச்சிருக்கணும்.
இதுல வந்து திருப்பி பஸ்ஸுக்கு முன்னுக்கு வந்து கொண்டிருந்தது. பஸ்ஸுக்கு இந்த மர வேலை திருப்பி இப்போ வந்தா தெரியும். இதான் வந்து
அந்த சைக்கிள் இதுல ஆக்சிடென்ட் பட்டு டிப்பரோட
ஓ
சந்தியில எழுபத்தி மூன்று சைபர் ஒன்பது பைக் நம்பர் ஒரு குலசரல்ல குலசரல்ல பேர்
கால்பதை கால் பிள்ளை கொஞ்சம் கஷ்டம்.
கொஞ்சம் போல இட்டாலும்
பிள்ளைக்கு அறிவு இல்லை.
உள்ள அறிவு இல்லாம கொண்டு
டிப்பர் எங்க பழ ஹாஸ்பிட்டல்ல
அவன் திரும்பி இருக்கணும், அவன் திரு திரும்பி இருக்கணும்.
பஸ்ஸுக்கு போட்டு ஓ திருப்பி
ஆ இவ திருப்பிட்டாங்க. இங்கே போட்டிக்கு வந்த புள்ள ஓ போட்டிக்கு வந்த புள்ள
போட்டுட்டான். இல்லை வளைய கொஞ்சம் பார்த்துல வரணும். இது
அம்மாக்கும் அப்படியா?
வெறும் புள்ள அவையிலையும் புள்ள அவையிலும்
அவையில
ரெண்டு பேர்லயும் போல
யோசிக்கணும். ரெண்டும் ரோட்டல்லோ.
ரெண்டு பாத்துல திருப்பி
அவ பஸ் நின்றதால பஸ்
கொண்டு போ.
முள்ளி அடியா இந்த அவளை அடிக்கிறாளா?
நின்றதால வாகனத்தை கவனிக்காம
போ முள்ளி அடி
அது இன்சூரன்ஸ் ஆக்சி எங்கடா தெரியும்? அங்கே
தாய் தாய் ஏத்திட்டு வந்தான்.
முள்ளி அடி மேலே
தாய் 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 பிள்ளை ஏத்திட்டு வந்தான்.
தாயும் பிள்ளை
ஏன் பிள்ளை யோன தெரியா பிள்ளை
அவர் டிரைவர் என்ன சொல்றாரு? ஹேஜிங் டிரைவரோட அங்கால் நின்றார் இல்லை, அது அங்கால் நின்றார். இதுல மடிபட்டுக்கு தலையில ஆடி ஹெல்மெட்
தலையில பட்டது இவ்வளவு உயரத்துல
உயரத்துல அது அது அதான் ஃபுல்லா கலட்டி போடுது அப்படியே. சரி, ஓ ஃபோட்டோ எடுத்து போவோமா?
இழுத்து கொண்டுதான் வந்துருக்கு.
ம்.
உண்மையிலேயே இதை பார்த்தது பெரிய கவலையாக இருக்குது ஆட்களுக்கு. அலுவலை முடிச்சு கொண்டு வந்து நாங்கள் சொல்லவே இல்லை கவலையாக இருக்குது எங்களுக்கு நடந்த இந்த மாதிரி என்றைக்குமே. ஏனியன் வீதியில்.
சில்ல பரவாயில்ல. என்ன
வாகனம் அடுத்து சைட் பண்ணினா
மோட்டார் சைக்கிள் போனா ஆட்கள்
விழுந்து எல்லாம் ஷூ எல்லாம் வேண்டிட்டு சின்ன பிள்ளையோட இதில் வந்து சரியா கவலையாக கிடக்கு. சரி அதுதான்
அடிச்சு கேட்கல. சப்பா
ம் ஒரு கால் அப்படி போயிட்டு ஒன்று இப்படி எத்துப்பட்டுட்டு ஒரு கால் எத்துப்பட்டுட்டு. மூன்றாம் ஆண்டு படிக்கிறேன். பிள்ளை மயங்கிட்டு ஆண்டா மற்ற செருப்பு பார்த்தீங்களா கால் இப்படி போயிட்டு அதில் பாக்கல அங்கே பின்னுக்கு தொங்கல அப்படி கிடக்கு. அதாச்சும் வந்து ரோட்டில் வந்து நிறைய பேர் வந்து வாகனங்கள் ஓடுறாங்க. வாகனங்கள் ரோட்டில் வந்து வீதியில் நிறைய விபத்துக்கள் நடக்குது. உண்மையாகவே வந்து இதில் நாங்கள் முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகனங்கள் வந்து ஒவ்வொன்றையும் வந்து விபத்து வீதியில் ஓடும் பொழுது உண்மையாக எல்லாருமே வந்து சரியான முறைக்குமே ஓட வேணும். அதாச்சும் வந்து ரோட்டில் எப்படி ஓடுவாங்க இல்லையன்றதை வந்து தெரிஞ்சு கொள்ள வேணும். இப்போ நாங்களோ சரி இல்லாட்டி நீங்களும் சரி, எங்களுடைய இப்போ இந்த உலகத்தில் நாங்கள் வந்து யாருமே வீரர்கள் என்றது இல்லை. எந்த ஒரு விஷயத்திலேயும் நாங்கள் வெளியில் போகும் பொழுது வீரர்கள் என்று சொல்ல முடியாது. அதாவது வந்து இந்த பிள்ளைக்கு நடந்த விஷயத்தை பார்த்துருப்பீங்க. உண்மையாகவே எங்களால் வந்து கண் கலங்கி இப்போ இதுவரைக்குமே ஹம்சியாக்களுக்கு வாங்கி நாங்கள் செய்கிற மாதிரி அந்த இடத்துல ஒவ்வொரு மிக்சர் பேக்கெட்டும் அந்த கொப்பியல் எழுதியிருந்த பே பேனை பென்சில் அதாச்சும் வந்து புத்த பேக்குகள் எல்லாத்தையும் தூக்கி வைக்க உண்மையாகவே எங்களோட வீட்டில் இருந்து எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்கள் எதை எதை பாசத்தோடு செய்து கொடுப்போமோ அந்த ஒரு உணர்வை கண்டேன். அது மட்டும் இல்லை, அந்த பிள்ளை போட்டிருந்த நதியா ஷூ அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், அப்படியே சுருண்டு போய் சுருண்டு போய் கிடந்ததை நான் பார்த்தேன். அப்படியே என் என் மனசு வந்து அப்படியே அப்படியே தாங்க முடியாமல் உண்மையிலேயே தாங்க முடியாமல் போயிட்டது.
உண்மையில் அந்த பிள்ளைக்கு வந்து கால் இருக்குத்தானே, கால் சரியே வராதுன்ற மாதிரி இப்போ கால் வந்து நசிஞ்ச மாதிரி என்ன அந்த சுவ பாகைகளை அந்த பிள்ளைன்ற கால் வந்து விளங்காது. அதையும் விட வந்து இப்போ நாங்கள் இடைக்கு அறிஞ்சோம் அந்த அம்மா வந்து இறந்துட்டாண்ட மாதிரி தானே என்ன அப்படி சொல்லி கிடாக்கு.
அப்படித்தான் சொல்லியிருந்தாங்க எங்களோட வந்த ஆக்கள்.
அப்போ புள்ள அந்த இடத்துல வந்து பிள்ளைக்கு தான் ஒரு பெரிய ஆபத்து மாதிரி இருந்தது இல்லையே.
அதில் வந்து நாங்கள் பார்த்து நாங்கள் அதில் பார்த்துருப்பீங்க, வாகனத்தில் வந்து மேல் கிளாஸ் அதாச்சும் இந்த ஹெட்லைட்டின் இது வந்து உடைஞ்சிருக்குது, தலையில் வந்து அடிபட்டிருக்கு போல இருக்கு. பிள்ளையை வந்து தூக்கி எறிஞ்சு மயங்கிற நிலைமையில தான் உண்மையாகவே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. உண்மையாகவே எங்களுடைய சகோதர சகோதரர்களே, உண்மையாக வாகனங்கள் ரோட்டில் ஓடும் பொழுது மிக கவனமாக ஓடுங்கோ. அதாச்சும் வந்து நீங்கள் நின்று பார்த்து குறைஞ்சி போகிறதால எந்த விதமான ஒரு பிரச்சனையுமே இல்லை. என்ன நீங்கள் வந்து ஒவ்வொருத்தருமே வந்து ரோட்டில் அவங்களுடைய பிள்ளைகளுக்கு அவசரமாக இருக்கலாம், நீங்கள் அவசரமாக இருக்கலாம். அதை கேட்டுட்டு எதிர்பாராமல் ஓடுனீங்கள் என்று சொன்னால் இப்படி வீதியில் நடந்து கொள்கிற விபத்துக்களை உண்மையாகவே தாங்க முடியாது. உங்களுடைய உணர்வுகள் உறவினர்கள் கூடி அதை வந்து உண்மையாகவே தாங்கி கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்குது. அது மட்டுமல்ல இல்லை, இனி அந்த பிள்ளைக்கு வந்து என்ன நடந்திருக்கு, கடவுளே நான் வந்து நல்ல மாதிரி ஒரு சூழ்நிலையில சுகப்பட்டு வரணுமென்றதை நினைச்சு கொண்டிருக்கேன். அந்த இடத்துல அந்த பிள்ளை கொண்டு போன சாப்பாடு தண்ணி போத்தில் அதாச்சும் வந்து சாப்பாடு டிஷ்ல இருந்து எல்லாத்தையும் கண்டது எனக்கு வந்து இதுவரைக்கும் நான் அதாச்சும் வந்து நான் ஒரு பைத்தியம் பிடிச்ச ஒரு ஆளாக எந்த பிள்ளைக்கு நடந்தது ஒன்றை தான் அதில் நான் உணர்ந்து கொண்டு போய் நான் திரும்பி இந்த இடத்துல வந்திருக்கிறேன். உண்மையாகவே என்னால் அதை தாங்க முடியலை. இதுலேருந்து வந்து நாங்கள் இன்றைக்கு என்ன அலுவலுக்கு போனதான்றதே மறந்து போட்டேன். இதில் வந்தது போய்
அதை கூட நாங்கள் வெளிப்படுத்தல, ஏன் நாங்கள் போனாங்கள் அந்த விஷயம் இல்லை, அதை பற்றி அதுங்களை தேவையில்லாத விஷயம் மாதிரி விட்டுட்டோம் என்ன.
அதை உண்மையாக நான் மறந்தே போட்டேன். அதை பற்றி கதைக்கிறேன்றதை விட வாகனம் செலுத்துகிற நீங்கள் அதாச்சும் வந்து ரோட்டில் ஓடுற நீங்கள் மிக அவதானமாக ஓடுங்க. நாங்களும் வாகனம் ஓடுறோம் இல்லைன்னு சொல்லல, ஆனால் வந்து மிக கவனமாக ஓடுறோம். என்ன இல்லை வந்து டிப்பர் ஓடுற நீங்கள் எங்களுடைய அண்ணாமார்களே எல்லாருமே வந்து உண்மையாக ஒரு அவதானமாக ஓடுங்க. என்ன சொன்னால் நாளைக்கு போகிறது வந்து இப்போ சிலவாக போனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. நாளைக்கு போகிற ஒவ்வொரு உயிரும் வந்து எங்களுடைய உறவினர்கிட்ட ஒரு ஒரு உயிரும் வந்து ரோட்லேயும் அங்கேயும் இங்கேயும் வந்து பலியாகி கொண்டு இருக்கிற ஒவ்வொன்றையும் வந்து உண்மையாக அதான் போ தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை.
இப்போ போகிறது வந்து உயிர், அதுதான் உண்டு என்ன அதுதான் மெயின்.
அது மட்டும் இல்லை, அதில் இப்போ வந்திருந்த காட்சி வந்து அடித்து அப்படியே இழுபட்டு கொண்டு வந்திருந்தது. நாங்கள் போய் பார்த்த தருணம் உண்மையாகவே எனக்கு வந்து தலை சுற்றுற அளவுக்கு இருந்துச்சு. இது உண்மைக்குமே அது வந்து என்னால் உண்மையாக தாங்க முடியாமல் இருந்துச்சு. நான் இங்கே அந்த பழையில இருந்து யாழ்ப்பாணம் போக மட்டும் எனக்கு வந்து மோட்டர் சைக்கிள் எந்த ஒரு நிதானத்தில் நான் ஓடிக்கொண்டு போகவே இல்லை. என்று சொன்னால் என்னோ தெரியலை, நான் நிறைய விஷயங்களில் கடவுள் என்னை வந்து அப்படியான முறைக்கு படைச்சிட்டாரோ தெரியலை. மனசில் வந்து வெளியில் எவருக்கும் பிரச்சனைண்டா அது எனக்குன்ற மாதிரி நான் உண்மைக்குமே எடுத்துக்கொள்வேன், துடிச்சு கொள்வது. இங்கே இந்த பிள்ளைகளாக இருந்தாலும் சரி பெரியாக்களாக இருந்தாலும் உண்மையாக எல்லாருமே சந்தோஷமாக நல்ல மாதிரி வாழணும் என்று நினைக்கிற இடத்துல இப்படி அதாச்சும் வந்து உண்மையாண்டே கூட்டிக் கொண்டு போன இடத்துலையும் என்னோட படிக்கக்கூடிய ஒரு பிள்ளையைத்தான் அதாச்சும் இன்றைக்கு ஒரு போட்டி என்றதுக்கு கூட்டிக் கொண்டு போய்க்காத ஒரு சந்தோஷத்தோட
ம்.
பெரிய அளவு சந்தோஷத்தோட நான் புது சப்பாத்தோ புது உடுப்பு போட்டு கொண்டு இன்றைக்கு நல்ல மாதிரி போக வேணும் என்று சொல்லி போயிருக்கும். போன இடத்துல ரோட்டை க்ராஸ் பண்ண இப்படி நடந்திருக்குன்னு சொல்லிக்க அது வந்து என்றா நாங்களும் பிள்ளைகளை வளர்க்குறோம், நாங்களும் அதே செயல்பாடு நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம் என்று கேட்க உண்மையாகவே தாங்க முடியலை. இதுக்கு வந்து நாங்கள் முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம், அந்த குடும்பம் சார்பாக எங்களுடைய அனுதாபங்கள். அதை சேர்ந்து இந்த வீடியோவை முடிக்க மாட்டோம். கண்டிப்பாக அவங்களோட வீட்டுக்கு நான் நிச்சயமாக போவேன். ஏன் என்னுடைய அவங்கள எனக்கு யாருன்னு தெரியலை, ஆனால் இந்த ரோட்டில் நடந்த என் சகோதரம் என்னுடைய ஒரு உறவினர் பிள்ளைகளுக்கு சமனானது தான் அந்த நடந்திருக்கு. ஏன்னா வயசும் குறைவு. அப்படி கேட்க அவங்கள்ட்ட நான் கண்டிப்பான முறைக்கு நான் போவேன். போயிட்டு அவங்களோட நிலவரங்களை ஒருக்கா அறிஞ்சு கொள்ளத்தான் வேணும். ஓகே, இந்த வீடியோ வந்து முழுசாக பார்த்துருப்பீங்க. இப்போ இதோட வந்து நான் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோட கருத்துக்கள் எங்களுக்கு எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னும் ஒரு புது வீடியோட சந்திப்போம். பாய்.